அன்பர்களே, ஆண்டிற்கு இருபத்தி எட்டு நாட்கள் மட்டுமே திறந்திருக்கும் ஆலயம். இருபத்தி எட்டு நாட்களும் திருவிழா கொண்டாட்டம் நடக்கும் ஆலயம் ஒன்று நம் அண்டை மாநிலமான கேரளாவில் அமைந்துள்ளது. கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டம் கொட்டியூரில் அமைந்துள்ள அற்புதமான மகாதேவர் ஆலயம் திருவிழாவிற்கு மட்டுமே திறக்கும். ஆண்டிற்கு இருபத்தெட்டு நாட்கள் வைகாசி மாதம் சிறப்பான திருவிழா கொண்டாட்டங்கள் நடக்கின்ற அற்புதமான ஆலயம் இது. இந்த ஆலயத்தில் தற்போது நடந்து முடிந்துள்ள வைகாசி திருவிழா காட்சிகளை பார்த்தவாறே ஆலயத்தின் பெருமையை கேட்போமா? கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டத்தில் கொட்டியூர் என்ற திருத்தலம் அமைந்துள்ளது. இங்குள்ள மகாதேவர் ஆலயம் ஆண்டுக்கு இருபத்தெட்டு நாட்கள் மட்டுமே வழிபாட்டுக்காக திறக்கப்படுகிறது. பார்வதி தேவியின் தந்தையான தக்ஷன் சிவபெருமான் இல்லாமல் இரண்டு பெரும் வேள்விகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்துவிட்டு மூன்றாவதாக பிரகதீஸ்ப தீஸ்தவா என்னும் வேள்வியை நடத்த முடிவு செய்தான். அந்த வேள்வியில் கலந்து கொள்ளும்படி சிவபெருமானை தவிர அனைவருக்கும் அவன் அழைப்பு விடுத்தான். தந்தை நடத்தும் வேள்வியில் கணவனுடன் சேர்ந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று பார்வதி தேவியும் விருப்பம் கொண்டாள். தன் விருப்பத்தை ஈசனிடம் தெரிவித்தாள். அழைப்பில்லாமல் சென்றால் அவமானமே வந்து சேரும், அங்கு செல்ல வேண்டாம் என்றார் ஈசன். பார்வதி தேவி அதை கேட்கவில்லை. தக்ஷன் நடத்தும் வேள்விக்கு தனியாக சென்றாள். அங்கு தக்ஷன் பார்வதியையும் சிவபெருமானையும் அவமதித்து பேசினான். கோபமடைந்த பார்வதி தேவி தனது உயிர் அங்கேயே போகும்படி செய்தார். இதை அறிந்த சிவபெருமான் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்று தக்ஷனின் தலையை துண்டித்தார். தக்ஷனின் தலையை துண்டித்த பின்பும் கோபம் குறையாத சிவபெருமான் அங்கேயே ஓரிடத்தில் சுயம்புவாக தோன்றினார் என்றும் அந்த இடம் கேரளாவில் இருக்கும் கொட்டியூர் என்றும் தலபுராணம் சொல்லுகிறது. இத்தலம் பிரம்மன், சிவன், விஷ்ணு ஆகிய மூவரும் கூடியிருந்த தலம் என்பதால் கூடியூர் என்று அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் கொட்டியூர் என்று மாறியது என்கிறார்கள். கொட்டியூரில் ஓடும் மாவேலி புழை என்று அழைக்கப்படும் பாவலி ஆற்றின் இரண்டு கரைகளிலும் சிவபெருமானுக்கு இரண்டு கோயில்கள் அமைந்திருக்கின்றன. இக்கரையில் அமைந்த கோயிலை இக்கரை கொட்டியூர் என்றும் அடுத்த கரையில் அமைந்த கோயிலை அக்கறை கொட்டியூர் என்றும் அழைக்கிறார்கள். இக்கரை கோயில் சற்று உயரத்தில் இருக்கிறது. மிக பழமையான இந்த கோயிலுக்கு செல்ல படிகள் பல ஏற வேண்டும். இங்கு இரண்டு சிலைகள் இருக்கின்றன. இடப்பக்கம் உள்ள சிலையை பார்வதி தேவியாகவும் வலப்பக்கம் உள்ள சிலையை சிவபெருமானவும் வழிபடுகிறார்கள். அக்கறை கோயில் என்பது அரையடி தண்ணீர் நிரம்பியுள்ள ஒரு குளமும் அதற்கு உள்ளே கருங்கல்லாலான நான்கைந்து மேடைகளும் ஆகும். இந்த குளத்துக்கு திருவஞ்சிரா என்று பெயர். இந்த இடம்தான் தக்ஷன் நடத்திய வேள்வியில் யாக குண்டமாக இருந்ததாக கூறப்படுகிறது.
குளத்தின் தென்கரையில் உள்ள பகுதியில் விழாவின் போது மூன்று பந்தல்கள் போட்டு ஒன்றை ஆபரண அறையாகவும் மற்றொன்றை வாழ் வைக்கும் அறையாகவும் மூன்றாவதை மடப்பள்ளியாகவும் பயன்படுத்துகிறார்கள். அங்குள்ள முக்கியமான மேடைக்கு மணித்துறை என்று பெயர். அதில் கொட்டியூர் பெருமாள் என்று அழைக்கப்படும் மகாதேவர் சுயம்புலிங்கமாக ஒரு பள்ளத்தில் எழுந்தருளி இருக்கிறார். அங்கிருந்து சிறிது தூரம் தள்ளி தாட்சாயணி அக்னி பிரவேசம் செய்து மறைந்த இடம் என்று சொல்லப்படும் மேடை ஒன்று இருக்கிறது. அதனை அம்மாரக்கல் என்று சொல்லுகிறார்கள். கேரள கேலண்டர் படி இடப மாசம், அதாவது தமிழில் வைகாசி மாசம் சுவாதி நட்சத்திர நாளில் தொடங்கி மிதுன மாதம், அதாவது ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம் வரை மொத்தம் இருபத்தெட்டு நாட்கள் அக்கறை கொட்டியூரில் வைகாசி பெருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இது வைகாசி மகோத்சவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாட்களில் மட்டுமே இந்த அக்கறை மகாதேவர் ஆலயம் திறந்திருக்கும். மற்ற நாட்களில் வழிபாடு நடைபெறுவதில்லை. அக்கறை கொட்டியூரில் விழா நடைபெறும் நாட்களில் இக்கரை கொட்டியூரில் வழிபாடுகள் எதுவும் நடத்தப்படுவதில்லை. மற்ற நாட்களில் எல்லாம் இக்கரை கொட்டியூரில் வழிபாடுகள் நடைபெறும். அக்கறை கொட்டியூரில் எந்த தினசரி வழிபாடும் நடைபெறுவதில்லை. அக்கறை கொட்டியூர் ஆலயத்திற்கு கட்டிடங்கள் எதுவும் இல்லை. திருவிழா நடைபெறும் நாட்களில் மட்டுமே சிறு குடிசைகள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் தங்குகிறார்கள். வைகாசி பெருவிழாவின் போது மணித்துறை எனுமிடத்தில் பந்தல் போட்டு தற்காலிக கருவறை அமைக்கப்படுகிறது. சிவபெருமான் தட்சனை கொன்ற வாளை அங்கிருந்து வீசி எறிய அது முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முதிரேரிக்காவு என்னும் இடத்தில் விழுந்ததாக சொல்லுகிறார்கள். இதை நினைவுபடுத்தும் வகையில் திருவிழாவின் போது முதிரேரி காவிலிருந்து வாள் இக்கோயிலுக்கு எடுத்து வரப்படுகிறது. இது வாள் எழுநல்லத்து என்று அழைக்கப்படுகிறது. கேரள மாநிலம் கண்ணூரிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் தலச்சேரியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கும் கொட்டியூருக்கு வைகாசி பெருவிழா காலத்தில் அதிக அளவில் பேருந்து வசதி செய்யப்படும். பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் ஏராளமாக இங்கு வந்து குவிந்து சிவபெருமானை தரிசித்துச் செல்வது வழக்கம். சிவபெருமான் தட்சனின் தலையை துண்டித்ததன் நினைவாக ஓடப்பூ என்னும் ஒரு பூ வைகாசி பெருவிழா காலத்தில் இங்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதை தட்சனின் தாடி என்று அழைக்கிறார்கள். இந்த பூவை வீட்டில் வாங்கி வைத்திருந்தால் அனைத்து செல்வமும் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அன்பர்களே, கேரள மாநிலம் கண்ணூரில் அமைந்திருக்கின்ற கொட்டியூர் ஆலயத்திற்கு வாய்ப்பு கிடைக்கும் போது திருவிழா என்றால் வைகாசி மாதத்தில் மட்டும் சென்று அற்புதமான ஆலயத்தில் இறைவனை நாமும் வழிபட்டு வரலாம். தொடர்வோம். ungal hireesh.
प्रवाह अवलम्ब्य लम्बिताम्बुजङ्गं कपालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्मलिन्दगर्जनी विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्। ॐ नमः शिवाय। धराधरेन्द्रनन्दिनी विलासबन्धुबन्धुर स्फुरद्दिगन्तसन्तति प्रमोदमान मानसे कृपाकटाक्षधोरणि।